Praise the Lord. Praise Lord, sister.
Praise Lord.
Praise Lord.
என் பேர் கோலன். நான் வந்து இன்னைக்கு சாட்சியா வந்து நிற்கிறேன். எனக்கு வந்து இன்னைக்கு 12th grade board results release பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து whole of 11th and 12th வந்து எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் நிறைய டைம்ஸ் என்னால் படிக்க முடியல, ஃபோக்கஸ் பண்ண முடியல. அதுக்கு நான் வந்து பை காட்ஸ் கிரேஸ் எனக்கு கவுன்சிலிங்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ண முடிஞ்சிச்சு. அந்த கவுன்சிலிங்ல எனக்கு வந்து சில வேர்ட் ஆஃப் காடும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை நான் வந்து கன்ஃபெஸ் ரெண்டு வேர்ட் ஆஃப் காட் கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து Psalms 46 verse 5, அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து Numbers 24 verse 16. சொல்றேன். ஓகே, அந்த வேர்ஸ் வந்து நான் இங்கிலீஷ்ல சொல்றேன். God is in the midst of me and I shall not be moved. God will help me when the morning dawns. அதுக்கப்புறம் அந்த இன்னொரு வேர்ஸ் வந்து thank you Lord for the prophecy that I hear the words of God and I have knowledge from the Most High. இந்த ரெண்டு வேர்ட்ஸ் தான் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுச்சு 12thல எஸ்பெஷலி. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னோட ப்ரீ போர்ட் மார்க்ஸ்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்போ பாக்குறப்ப. இதுதான் போர்டோட ரெப்ளிகாவா இருக்கணும். ஆனா எனக்கு ஆல்மோஸ்ட் ரொம்ப லோவா சில இதுல வந்து ஜஸ்ட் பாஸ் மாதிரி போயிட்டு இருந்துச்சு. பட் பை காட்ஸ் கிரேஸ் நான் இங்க வந்து ஒரு சாட்சியா வந்து நிற்கிறேன். எனக்கு 416 out of 500 marks நான் செக்யூர் பண்ணியிருக்கேன் போர்டு எக்ஸாம்ஸ்ல. இன்னொன்று இதுல வந்து இந்த மார்க்ஸ்னால எனக்கு அப்கமிங் காலேஜ்ல வந்து ஒரு 30% ஸ்காலர்ஷிப்பும் எனக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இதுக்கு thank you, thank you.
Praise the Lord. Praise the Lord. கடவுள் எவ்வளவு பெரியவர் இல்லையா? கடவுளுக்கு நன்றி. கடவுள் அந்த இறை வார்த்தையை அறிக்கையிடும்போது, இறை வார்த்தையை நம்பிக்கையோடு அறிக்கையிட்ட போது இந்த வார்த்தை செயலாற்றி இருக்குது. அதுக்கு முன்னாடி இருந்த வரைக்கும் இந்த சூழ்நிலைகள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளா இருந்தாலும் இந்த எக்ஸாம்ல ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கடவுள் இந்த நாட்கள்ல கொடுத்திருக்காங்க. இந்த அற்புதத்தை செய்த கடவுளை கரங்களை தட்டி இந்த நேரத்தில் மகிமைப்படுத்துவோம். Glory to God. Praise the Lord. Thank you Jesus. Praise Lord. Samson brother, praise Lord brother.
Praise Lord brother.
Praise.
நான் வந்துட்டு நாங்க ஃபேமிலி வந்து இந்தியால இருக்காங்க, நான் இங்க இருக்கிறேன், அபுதாபில இருக்கேன். ஸோ அதனால ஃபேமிலியை டெய்லியும் காலையில ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவேன். எப்படி 2 நாளைக்கு முன்னாடி ஃபேமிலியா வீட்டில் இருக்கிறவங்க ஒரு புதுநன்மை ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. அந்த நேரத்துல பார்த்தா திடீர்னு கரண்ட் ஷார்ட் சர்க்கியூட் ஆகி அது ஃபயர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அந்த ஒரு ஹால்ல அது அதாவது என்னன்னா, அது ஏசி ஹாலு ஓவர் க்ரௌடட்னால கொஞ்சம் ஏதோ ஃபயர் ஆயிடுச்சாம். எல்லாருமே கீழே இறங்கி, அதாவது செகண்ட் ஃப்ளோர்ல டைனிங் ஹால்ல இருந்து எல்லாரும் இறங்கி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டாங்க. அப்புறம் அந்த போலீஸ் ஃபயர் ஃபோர்ஸ் எல்லாம் வந்து அது ப்ராப்ளம் இல்லாம பார்த்து அணைச்சிட்டாங்க. ஸோ என்னோட ஃபேமிலியை நல்ல முறையில நான் இது பண்றது சங்கீதம் 91:10-11 பிரகாரமா, ஆகையால் வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, நீர் போகும் வழிகளெல்லாம் தம் தூதர்களை கொண்டு உன்னை காத்துக் கொள்வார்ன்ற வசனத்தை வச்சுதான் நான் ப்ரேயர் பண்ணுவேன் எப்போதும். அது பிரகாரமா கடவுள் என்னுடைய குடும்பத்தை எந்தவித ஆபத்து இல்லாம காத்து கொண்ட கிருபைக்காக கடவுளுக்கு கோடான கோடி நன்றி.
Praise the Lord. Praise the Lord.
Praise the Lord.
கடவுளுக்கு நன்றி. கடவுள் தம் அன்பர்கள் தூங்கும் போதும் அவர்கள் தேவைகளை சந்திக்கிறார்னு சொல்ற மாதிரி அவர்கிட்ட அந்த குடும்பத்தை சகோதரர் என்னைக்கு அந்த ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணும்போது அவர்கள் பயணங்களில் அவர்கள் செல்கின்ற இடங்களில் அந்த தூதர்களை கொண்டு கடவுள் பாதுகாத்திருக்கிறாங்க. அந்த இடத்துல ஃபயர் இன்சிடென்ட் வந்தபோது அந்த இருந்த இவங்களோட இருந்த யாருக்கும் எந்த ஒரு கேடும் வராத வண்ணம் கடவுள் அவருடைய தூதர்களை அனுப்பி பாதுகாத்திருக்காங்க. இந்த அற்புதத்தை இந்த குடும்பத்தில், இந்த சகோதரன் குடும்பத்திலும் அங்கு இருந்த மற்றவர்கள் வாழ்விலும் செய்த அந்த கடவுளை கரங்களை தட்டி இந்த நேரத்தில் மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord. Praise the Lord brother. America, praise லார்ட்கா.
Praise Lord.
Praise Lord.
நாங்க சனிக்கிழமை ஒரு சகோதரிக்கு, கஸ்தூரி என்கிற சகோதரிக்கு நார்மல் டெலிவரிக்காக ப்ரே பண்ணியிருந்தோம். அவங்க கத்தார்ல தான் இருக்கிறாங்க. 6 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு போய் இருக்கு, அது சீசரியன். அப்ப நான் சனிக்கிழமை ஒரு 6:30 7 மணிக்கெல்லாம் இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டேன். இப்ப வந்த இடத்துல அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு அவங்க அட்மிட் ஆயிட்டாங்க. வாட்டர் கொஞ்சம் லீக் ஆகணும்னு சொல்லி அட்மிட் ஆயிட்டாங்க. இங்க வந்து பார்த்தா நிறைய போராட்டம் அங்க நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்டா முதல் இது சீசரியன் படியா சீசரியன் தான் பண்ணணுங்கிற மாதிரி. அவங்க ஒரு ஹிந்து ஃபேமிலி. அப்ப அவங்கள சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் அவங்கள அதைத்தான் சொல்றாங்க. அப்ப நான் இல்ல இல்லன்னு சொன்னாலும் அவங்களோட முகம் எல்லாம் ஒரு மாறுது. அப்ப நான் அந்த நேரம் அதெல்லாம் பைண்ட் பண்ணி போறேன். அப்ப ஒரு கிறிஸ்டியன் ஃபேமிலி வந்துச்சு. அவங்க சொன்னாங்க, நம்ம இதெல்லாம் கடவுள்கிட்ட விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் உடனே கவிதா சிஸ்டருக்கு கால் பண்ணினேன். அவங்க எனக்கு எஸ்ஐயா 66:9 வசனம் அனுப்பி இருந்தாங்க. 8 மணிக்கு சொல்ல துவங்கிட்டேன். யாரெல்லாம் அங்க நெகட்டிவ் வார்த்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அவங்கள எல்லாரையும் பைண்ட் பண்ணி ப்ரேயர் பண்ணி பண்ணி இருந்தாலும் மனசுல ஒரு சின்ன பயம், நான் ஒரு ஆள் தான் இங்க நிக்கிறேன், இது எவ்வளவு பேர் அந்த மதத்துல இருக்கிறாங்களே, ஒருவேளை இது சீசரியனுக்கு அப்ப அந்த உடனே நான் சாத்தானே அப்பாலே போ, இந்த தோட்டெல்லாம் எனக்கு கொண்டு வராத அப்படின்னு சொல்லி பைண்ட் பண்ணி ப்ரேயர் பண்ணிட்டு அந்த இறைவார்த்தையே அறிக்கையிட்டு இருந்தேன். அவங்களோட சனிக்கிழமை ஃபுல்லா லேபர் ரூம்லயே தான் அவங்களோட இருந்தேன். நான் 5 மணிக்கு போக மட்டுக்கு அந்த இறைவார்த்தையை விடாம நைட்டு 8, 8:30 போலதான் சிஸ்டர் போட்டிருப்பாங்க. அதுல இருந்து காலையில மட்டும் அது மட்டும் அவங்களுக்கு பெயின் வருது போகுது. ஆனா அப்ப டாக்டர்ஸ் மார் கூட வந்து பேசிக்கொள்றாங்க அரபியால. 2 டாக்டர் சொல்றாரு நம்ம சீசரியனுக்கு போயிருவோம் அப்படின்னு. ஒரு டாக்டர் சொல்றாரு அரபியால, இல்ல பேஷண்ட் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறபடியால இன்னும் கொஞ்சம் நாங்க வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. அப்ப சரின்னு சொல்லி அவங்க சொன்ன வார்த்தையெல்லாம் பயன் பண்ணிட்டு இது பண்ணிட்டு நான் சனிக்கிழமை 6 மணிக்கு, ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்கு நான் வேலைக்கு போகணும்னு போயிட்டேன். பார்த்தா அந்த நைட்டு முழுக்க எனக்கு அவ்வளவோ ஒரு போராட்டம், அவ்வளவு போராட்டம்னா சொல்ல முடியாத அளவுக்கு போராட்டம். இப்ப பிரதர் சொன்ன மாதிரி தானே, எனக்கு நம்மட இது அங்க இதாகுமா இல்லையாங்கிற அது ஒரு இது, அதுகளெல்லாம் இது பண்ணிட்டு நான் கடைசியில பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை ஒரு 11, 11:30 போல அவங்க ஹஸ்பண்ட் கால் பண்றாங்க. அவங்க சொன்ன முதல் வார்த்தை தான், மேரி அக்கா கடவுளோட இதுதான் திட்டம் தான் இங்க நிறைவேறி இருக்கு, அவங்களுக்கு நார்மல் டெலிவரி அப்படின்னு சொல்லி.
Praise the Lord.
எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம், கடவுள் இப்படி ஒரு அற்புதத்தை அந்த அவங்களுக்கு செய்திருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி. இன்னும் இப்ப நான் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கிறேன், அவங்கள கிட்ட போறேன். இப்ப இன்னைக்கு தான் அவங்க என்ன, அவங்களுக்கு ஒரு சின்ன ஃபீவர் வந்துடுச்சு அந்த டைம்ல, டெலிவரி டைம்ல. அதால இன்னைக்கு தான் அவங்கள ரூமுக்கு கொண்டு வர்றாங்க. பிள்ளையே இன்னும் அவங்க இது தாயிட்ட இன்னும் கொடுக்க இல்லை. அவங்களுக்கு ஒரு சில டெஸ்ட் எடுக்கணுமாம்ட்டு அந்த டெஸ்ட் நல்ல மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வரணும்ட்டு அப்புறமா ப்ரேயர் பண்ணுங்க. நான் அப்படி லைன்ல இல்லாட்டி நான் இப்ப நடந்து போவேன் லிஃப்ட்டுக்கு.
Praise the Lord. கடவுளுக்கு நன்றி. நம்பிக்கையோடு அந்த
ஆமா, பிரதரும் ப்ரேயர் பண்ணினார் ஆன்லைன்ல அவங்களுக்கு. அது
சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும், மற்றவங்க என்ன பேசினாலும், கடவுள் மேல இருக்கிற அந்த நம்பிக்கையில, கடவுள் சொல்லியிருக்கிறார் அவர் செய்வாருங்கிற அந்த நம்பிக்கையில அந்த வார்த்தையை அறிக்கையிட்டு அதை பிலீவ் பண்ணி அதை அறிக்கையிட்ட போது கடவுள் அந்த இடத்துல அற்புதத்தை செய்திருக்கிறாங்க. எல்லாரும் சிசேரியன் அப்படின்னு சொன்ன சூழ்நிலையை கடவுள் மாற்றியிருக்காங்க. நார்மல் டெலிவரியை கொடுத்த அந்த கடவுளை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God.
அதே இடத்துல இதை கேட்டுக்கின்னு இருக்கிற நீங்களும் யாராவது ஃபர்ஸ்ட்
அக்கா உங்க இது மியூட்.
எல்லாம் முடியும். கேக்குதா ஜோஷுவா?
இப்பதான் கேக்குது.
இந்த இதுல கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்க யாராவது ஃபர்ஸ்ட் சைல்டு உங்களுக்கு சீசரியனா இருந்தா ரெண்டாவது சீசரியன் தான் ஆகுமுங்கிற அந்த தோட்டம் உங்ககிட்ட இருந்து எடுத்துருங்க. கடவுளால எதுவும் முடியுங்கிற அந்த தோட்டம் மட்டும் நீங்க வச்சுக்கொள்ளுங்க. நார்மல் டெலிவரிக்கு 100% நான் சொல்றேன் சான்ஸ் இருக்குன்னு சொல்லி.
Praise the Lord.
கடவுளுக்கு நன்றி.
கடவுளுக்கு நன்றி. Praise the Lord. Glory to God. Fatima sister, praise Lord sister.
Praise Lord brother.
Praise Lord sister.
Brother, எனக்கு ஒரு போன வாரத்தில் ஒரு 4 நாளைக்கு 4 டேஸ்க்கு முன்னாடி எனக்கு இந்த கை வலி கொஞ்சம் அதிகமாக, ஏற்கனவே அடிபட்டது, கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் ஹெவியாக ஒர்க் பண்ணோம்னா கொஞ்சம் பெயின் வரும். அதே மாதிரி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, ஃப்ரைடேக்கும் 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு பயங்கர வலியாக இருந்தது. நம்மளோட ப்ரேயர் டீமில் எப்பவும் இந்த ஃபர்ஸ்ட்டு ஃப்ரைடே வந்து நைட்டு ப்ரேயர் பண்ணுவோம்ல பிரதர், ஹோலி ஸ்பிரிட் ப்ரேயர். அப்போ பண்ணும்போது இந்த வாரம் ஃப்ரைடே அந்த ப்ரேயர் பண்ணும்போது கவிதா சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, எல்லாரும் 10 10 நிமிஷம் ப்ரைஸிங் பண்ணுவோம் எல்லாரும் சேர்ந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்ப நான் வந்து எங்க வீட்டுல என்ன சொல்லியிருந்தாங்க, என்னால நான் வந்து அனிதா சிஸ்டர் வீட்டுக்கு தான் போலான்ட்டுன்னு இருந்தோம். அன்னைக்கு போக முடியாத சுச்சுவேஷன், வீட்டுல இருந்தே தான் அட்டன் பண்ணணும். நான் அப்ப சொன்னேன், இல்ல நான் வந்தா என்னால கையை கிளாப் பண்ணி பாட்டு பாட முடியாது, என்னால கிளாப் பண்ண முடியாது, எனக்கு கை இதா இருக்கு அப்படின்ட்டுன்னு நாங்க வீட்டுல ஆன்லைன்ல தான் பண்ணோம். சிஸ்டர் இந்த வார்த்தை சொன்ன உடனே நான் அப்ப அந்த சொன்ன அந்த செகண்ட்ல இருந்து நான் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்தேன். இந்த ப்ரேயர் முடிஞ்ச உடனே எனக்கு பெயின் சரியாயிரணும் ஆண்டவரே, திரும்ப எனக்கு இந்த பெயின் இருக்கக்கூடாது. ஏன்னா எனக்கு 4 டேஸ் கண்டினியூஸா இருந்துச்சு, ஒரு எந்த வேலையும் செய்ய முடியாம இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த ப்ரேயர் முடிஞ்சு அடுத்த ஒரு 10 நிமிஷத்துல எனக்கு ஆண்டவருக்கு ப்ரேயர் அந்த வலி சரியாயிடுச்சு. மறுநாள் மண்டே வந்து சாரி சாட்டர்டே வந்து நான் ரெகுலரா எப்பவும் போல நான் வேலை செஞ்சேன், இப்பவும் செஞ்சுட்டு இருக்கிறேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறேன்.
Praise Lord, praise Lord. கடவுளுக்கு நன்றி. 4 நாட்களா அந்த கையில இருந்த வலியை கடவுளை பிரைஸ் பண்ணி கடவுளை ஆராதித்து அவரை மகிமைப்படுத்தி முடிக்கும் போது அந்த வலி அவருடைய உடலை விட்டு மறைந்திருக்கிறது. திரும்ப அதுக்கு மேல அந்த வலி வரல. அந்த ஒரு முழுமையான அந்த விடுதலையை கொடுத்த அந்த கடவுளை இந்த நேரத்தில் கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord sister. Praise the Lord. Jenitha sister.
Praise Lord brother.
Praise the Lord sister.
Brother, என்னோட தம்பி வந்து என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்தாருக்கு வந்திருந்தாங்க. வந்து பிப்ரவரி மாசம் வந்தாங்க. வந்து ஒரு 2 மந்த்ஸ் வீட்டுல தான் இருந்தாங்க. அந்த டைம்ல வந்து ரெண்டாவது நாள் ஒரு வாரத்திலேயே வந்து ஒரு போர் அடிச்சிச்சு. அப்போ நான் வேலைக்கு ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க. அந்த டைம்ல நான் வந்து பிரதர் கொடுத்த ஒரு இறை வார்த்தையை தான் எழுதி கொடுத்து, இந்த இறை வார்த்தையை டெய்லி நீ அறிக்கை பண்ணு, கண்டிப்பா உனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணியிருந்தோம். ஆனா நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா வயசு கொஞ்சம் கூடுதலா இருக்கு, இப்ப அதுவும் இல்லாத கத்தர்ல வேலை இல்லை, ப்ராஜெக்ட் இல்லை, வேலை கிடைக்காது அப்படின்னு எல்லாம் நிறைய எதிர்மறையான ஒரு இதுதான் நெகட்டிவா தான் வார்த்தைங்களை கேட்டுட்டு இருந்தேன். ஆனாலும் வந்து எல்லாத்தையும் வந்து பைண்ட் பண்ணி அந்த டைம்ல வந்து அந்த எல்லா வார்த்தையும் கேட்ட வார்த்தை, சாதான் கையில போன வார்த்தை எல்லாத்தையுமே வந்து ரிஜெக்ட் பண்ணி ப்ரேயர் பண்ணிட்டு, அந்த இறை வார்த்தையை மட்டும் நீ கண்டிப்பா டெய்லி வந்து அறிக்கை பண்ணி எத்தனை தடவை சொல்ல முடியுமோ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருடன் விண்ணரசின் பந்தியில் என்னை அமர வைத்ததற்காக நன்றி இயேசுவே, அந்த வார்த்தையை தான் எழுதி கொடுத்து அதை சொல்ல வச்சேன். ஏன்னாக்கா இந்த வார்த்தையின் மூலியமா நானும் வந்து வேலை ஒரு 15 மாசமா இல்லாத டைம்ல இந்த இறை வார்த்தையை சொல்லிதான் எனக்கு வேலை கிடைச்சிது. அதே இறை வார்த்தையை சொல்ல சொல்லி சொல்லியிருந்தேன் பிரதர். வித்தின் வீக்ல வந்து இன்டர்வியூக்கு கால் பண்ணாங்க. அந்த இறை வார்த்தையை கொடுத்து 4 நாள்லயே வந்து இன்டர்வியூ கால் பண்ணி பேசினாங்க. பேசிட்டு நாங்க கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றோம் என்ன ரிசல்ட்ன்றத மட்டும் சொல்லிட்டாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் வந்து வாங்கன்னெல்லாம் எதுவும் செலக்டடுன்னு சொல்லல. அதுக்கப்புறம் பிரதர் வித்தின் 1 வீக்ல வந்து கால் பண்ணிட்டு நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், ஆனா அவங்க ஜாயின் பண்றதுக்கு முன்னால என்ஓசி எல்லாம் வேணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு ஆஃபர் லெட்டர் கொடுத்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் என்ஓசி எல்லாம் வந்து கேட்டு அடுத்த நாள்லயே டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிஞ்சு வித்தின் அ வீக்ல வந்து வேலையை ரெடி ஆகி வேலைக்கு போய் ஜாயின் பண்ணிட்டாங்க பிரதர். அதுக்காக கடவுள் கோடா கோடி நன்றி சொல்றேன். அப்புறம் இன்னொரு சாட்சியம் இருக்குங்க பிரதர். அப்புறம் ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னால வந்து நான் இந்த ஆட்டிசம்ல கஷ்டப்படுற பசங்க, பேசாத இருக்கிற பசங்களுக்காக ஒரு 3 பசங்களுடைய பேர் சொல்லி நான் ப்ரேயர் ரிக்வெஸ்ட் கேட்டிருந்தேன் பிரதர். அந்த டைம்ல ப்ரேயர் பண்ணாங்க. அதுல ஒரு குட்டி வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்பதான் KG 1ல இருந்து KG 2 போயிருக்காரு. KG 1ல வந்து அவ்வளவா பேசல, ஒன்னும் வார்த்தைக்கு வரல. அந்த டைம்ல வந்து நான் ப்ரேயருக்கு கொடுத்திருந்த டைம்ல ப்ரேயர் பண்ணி அப்ப வந்து நான் ஒரே ஒரு இறை வார்த்தை தான் வந்து அந்த குட்டிக்காக சொல்லிட்டு இருந்தேன். அவங்க ப்ரேயருக்கு வரல, அவங்க அப்பா அம்மா யாரும் ப்ரேயருக்கு வராத டைமு. இயேசு கிறிஸ்துவின் காயங்களால கெவின் வந்து பேசியதற்காக நன்றி இயேசுவேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் பாத்தீங்கன்னா பிரதர், இப்போ வந்து அந்த பையன் பேசுறான். அவன் பேசுற பேச்சு உச்சரிக்கிற அந்த ப்ரொனன்சியேஷன் எல்லாம் ஒரு சில டைம்ல எனக்கு அவன்கிட்ட அவன் பேசுற இங்கிலீஷ்க்கு வந்து என்னால ஆன்சர் பண்ண முடியாத அளவுக்கு அவ்வளோ கிளியரா அவ்வளோ ஒரு ஃப்ளூயண்டா பேசுறாரு. அதுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்றேன் brother.
Praise the Lord, praise the Lord. கடவுளுக்கு நன்றி. எங்கள் கடவுள் கிறிஸ்து இயேசுவினுடைய தமது ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு நம் தேவைகள் அனைத்து நிறைவு செய்கிற அந்த வார்த்தையின்படி சகோதரி தன் சகோதரனுக்காக அந்த இறை வார்த்தையை கொடுத்து ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபின் பந்தியில் என் சகோதரரை அமர செய்ததுக்கு நன்றி அப்படிங்கிற அந்த வார்த்தையை அவர்கள் அறிக்கையிட்ட அந்த மாத்திரத்திலே வித்தின் வீக்ல இன்னைக்கு கத்தார் தேசத்துல எல்லாமே எவ்வளவோ நெகட்டிவான இதுகள் சொல்றாங்க. ஆனா இந்த சூழ்நிலையில ஆபிரகாம் எப்படி பஞ்சகாலத்தில் பெரும் செல்வந்தனா இருந்தாரோ அதே கடவுள் இந்த சகோதரருக்கு இந்த சூழ்நிலையில அவங்க விரும்பினதுக்கு ஏத்த அந்த ஒரு வேலை இந்த நாட்களை கொடுத்திருக்காங்க. அதே போல பேச முடியாம இருந்த அந்த அந்த குழந்தைக்காக அந்த இறை வார்த்தையை அறிக்கையிட்ட போது அந்த குழந்தையின் நாவு திறக்கப்பட்டிருக்கு. அந்த குழந்தை அழகா பேசுறதுக்கு கடவுள் இந்த நாட்களை கிருபை செஞ்சிருக்காங்க. இந்த கடவுளை கரங்களை தட்டி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? Praise the Lord, glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord, praise Lord sister. Irudayaraj brother சொல்லுங்க brother.
Praise Lord brother.
Praise the Lord sister.
இன்னைக்கு வந்து 12th result வந்துருச்சு. ஃபியோனா வந்து 447 வாங்கியிருக்கா. கடவுளுக்கு நான் நன்றி சொல்றேன் நேரத்தில்.
Praise.
நான் வந்து இந்த வார்த்தை தான் சொன்னேன். அந்த எனக்கு வந்து குரூப்ல 1 கொரிந்தியர் 4:10, 2 கொரிந்தியர்ல 13:13 நான் கொடுத்த நாள்ல இருந்து சொல்லிட்டு வந்தேன். கடவுளுக்கு நான் அந்த நேரத்துல நன்றி சொல்றேன்.
Praise the Lord, praise the Lord. கடவுளுக்கு நன்றி. தன் அந்த பிள்ளை நல்ல மதிப்பெண் பெறதுக்காக அந்த இறை வார்த்தை நம்பிக்கையோட இறை வார்த்தையை அறிக்கையிட்டு அதை கிளைம் செய்யும்போது அந்த வார்த்தை செயலாற்றி இருக்குது. இந்த மகள் நல்ல ஒரு மதிப்பெண்களை இந்த நாட்களில் பெற்றிருக்காங்க. இந்த மதிப்பெண்களை பெற கிருபை செய்த அந்த கடவுளை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord, praise the Lord sister. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் சாட்சி சொல்லலாம். Praise Lord sister.
Brother.
Praise Lord sister.
என் அண்ணன் பொண்ணு MBA பண்ணாங்க. அவங்க எக்ஸாம் டைம்ல அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்தது படிக்கிறதுக்கு எல்லாமே. நைட்டு மாத்திரம் படிக்கிறதுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. நைட்டும் கரண்ட் ஆஃப் ஆகி பண்ணிட்டே இருக்கோம். அவங்க பயந்துட்டே இருந்தாங்க. அப்ப அத்தை எனக்கு இந்த மாதிரி கஷ்டமா இருக்குது அப்படின்னா நான் சொன்னேன், இந்த ஏசாயா 54:13 விட்டு ஆண்டவர் தாமே உனக்கு கற்றுத் தருவார். நீ வந்து படி, தைரியம் நம்பிக்கையோட படி, எப்பப்ப டைம் கிடைக்குதோ படி, நீ நைட்டு தான் வச்சுக்காத, டே டைம் தான் உன்னை பிரிச்சுக்காத, உனக்கு படிக்க டைம் கிடைக்கிறப்ப படி, நான் அந்த இறைவார்த்தையை வச்சு நான் ப்ரேயர் பண்ணிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு. அதே மாதிரி அவங்க படிச்சு எழுதினாங்க. இப்ப அவங்களுக்கு அது வந்து முடிஞ்சு இப்ப அவங்க அப்புறம் ஜாபும் ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்ப அவங்க ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கோல்டு மெடல் வாங்கியிருக்கா. அதுல அவங்க காலேஜ் மதுரை தியாகராஜா MBA college வந்து ரொம்ப பெரிய பேர் பெற்ற காலேஜ். அதுல ஒன் ஆஃப் the இதுல கோல்டு மெடல் வாங்கி அந்த காலேஜ் போர்டுலயே அவ பேர் வரவும் அவளுக்கு அப்படியே ஆனந்தமா இருந்தது.
Praise the Lord, praise the Lord.
சந்தோஷமா ஃபோன் பண்ணேன்.
சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் கடவுள் உன் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தாமே கற்றுக் கொடுக்கிறார். அவர்கள் நிறைவாழ்வு பெற்று சிறப்பு. அந்த இறை வார்த்தையை அறிக்கையிட்டு அதை ரிசீவ் பண்ணும்போது கடவுள் அந்த இடத்துல கடவுள் கற்றுக் கொடுக்கிறாங்க. அந்த ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நினைத்து பார்க்க முடியாத எதிர்பார்க்காத ஒரு மாற்றத்தை கடவுள் இந்த நாட்களை கொடுத்திருக்காங்க. இந்த அற்புதத்தை செய்த கடவுளை கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. Thank you Jesus. Praise Lord sister. Praise the Lord. வேற யாராச்சும்? வேற?
Praise Lord brother.
Praise Lord brother.
எங்க கம்பெனியில் மொத்தம் 8 டைரக்டர்ஸ். நானும் ஒன் ஆஃப் the director. கடந்த வருடம் பிஸ்னஸ்ல மொத்தம் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் எங்கள் டிபார்ட்மெண்ட் ஃபர்ஸ்ட்ல வந்ததுனால எங்கள் கம்பெனியில் ஒரு நல்ல ஒரு சேலரி ரைஸ் கொடுத்துருக்காங்க இந்த மாசத்துல இருந்து. அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறேன் brother.
Praise the Lord, praise the Lord. கடவுளுக்கு நன்றி. உங்களுக்கு ஐ மீன் நீங்க உங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு இது வந்திருக்கு இல்லையா brother?
இல்ல, சேலரி வந்திருக்கு, எல்லாருக்கும் வந்திருக்கு. பட் மொத்த இதுல வந்து நான் எங்க டிபார்ட்மெண்ட் எல்லாத்துக்கும் அதிகமா பண்ணியிருக்காங்க. ஸோ இன்சென்டிவும் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இந்த நெக்ஸ்ட் வீக் வரும்னு நினைக்கிறேன்.
Praise the Lord, praise the Lord, praise the Lord. கடவுள் தம் அன்பர்களுக்கு கடவுள் எப்படி உதவி பண்றார் அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு சாட்சியிலையும் பார்க்க முடியுது. சகோதரர் இப்போ இங்கேருந்து புதுசா போய் அந்த இடத்துல ஒரு அந்த பிரான்ச்சை ஸ்டார்ட் பண்ணி இது பண்ணாங்க. கடவுள் அந்த இடத்துல அவருடைய பிள்ளைகளை தலை நிமிர செய்திருக்க யோசேப்போடு கடவுள் இருந்து செயலாற்றியது போல அவரை நம்பி போகிற அவருடைய பிள்ளைங்களோட இருந்து கடவுள் செயலாற்றுறதை சகோதரின் சாட்சி மூலமாக இந்த இடத்துல நாம் காண முடியுது. இந்த அற்புதத்தை எப்போதும் செய்து கொண்டிருக்கின்ற கடவுளை கரங்களை தட்டி இந்த நேரத்தில் மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். Praise Lord sister. Lourdes Mary sister unmute பண்ணுங்க. சொல்லுங்க சிஸ்டர்.
மகனுக்காக
சிஸ்டர், உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுது சிஸ்டர்.
மகனுக்காக.
உங்க வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது சிஸ்டர்.
ஏதோ ப்ரேயர் ரெக்வஸ்ட் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன் மேம்.
ப்ரேயர் ரிக்வெஸ்டா? ப்ரேயர் ரிக்வெஸ்டா?
செபிக்கணும், மகனுக்காக செபி.
Okay okay okay. உங்க பையனுக்காக ஜெபிக்கணுமா? ஓகே.